ஓம் சாந்தி. ஜானகி தாதியின் ஞான மொழிகள். இது உங்களுக்கு ஒரு சோதனை. சிறிய விஷயங்களை பெரியதாக ஆக்காதீர்கள். ஆனால் பெரிய விஷயங்களை சிறியதாக ஆக்குங்கள். நாம வந்து பிராக்டிக்கல் லைஃப்ல நடக்கிற சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணிட்டு இருப்போம். பெரிய விஷயங்களை அது ஃபேஸ் பண்ணவே முடியாம சிரமப்படும். ஆனா தாதி ஜானகி தாதி சொல்றாங்க, பெரிய விஷயங்களை சின்னதாக்கிடுங்க, சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. இது வந்து எப்ப வந்து அதை மாதிரி செய்ய முடியும்? இப்ப நாம வந்து நல்ல சந்தோஷமான மூட்ல இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்க ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப குஷி குஷியா ஆஃபீஸ்ல வந்து ஒர்க் முடிச்சுட்டு எல்லாருக்கும் அந்த நீங்க நீங்க வந்து ஆஃபீஸ்ல ஒரு ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிஃப்ட்லாம் கிடைக்குது. அப்ப சந்தோஷமா வீட்டுக்கு வரீங்க. அப்ப வீட்டுல வந்து இந்த குழந்தைங்க வந்து மார்க் ஷீட்லாம் காமிக்கிறாங்க, மார்க் கம்மி கம்மியா வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தா, சரி பரவாயில்ல அடுத்த எக்ஸாம்ல நல்லா படிச்சு நிறைய மார்க் வாங்குங்க அப்படின்னு நீங்க அது ஒரு சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவீங்க. அதுவே வந்து ஆஃபீஸ்ல உங்க உங்களோட மேலதிகாரி பாஸ் இருக்காரு, அவரும் உங்களை வந்து நாலு பேர் எதிரில் ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு. வீட்டுக்கு வரீங்க, குழந்தை வந்து செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்கு, ஏன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அடிக்க கூட செய்யலாம். காரணம் என்னன்னா, அங்க இருக்கிற விஷயம் ஆபீஸ்ல நடந்தது அது பிரதிபலிக்குது வீட்டுல. நீ யோசிச்சு பாருங்க, சின்னதை பெருசாக்குறதும் பெருசை சின்னதாக்குறதும் யார் கையில இருக்கு? குழந்தைங்க ஃபெயில் கூட ஆனா கூட தட்டி கொடுத்து அடுத்த முறை நல்லா படிச்சு எக்ஸாம் எழுதி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்து மனப்பக்குவம் வரும். எப்பன்னா நம்ம மனசுல இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்கும் பொழுது, நம்ம சுய ஸ்திதி வந்து ஹையஸ்டா இருந்ததுன்னா நாம அப்படிதான் நடந்துப்போம். நாமளே டவுனா இருக்கோம், நம்மளே யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க, அதை வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம டவுன் ஆயிட்டோம் அப்படின்னா சின்ன விஷயம்லாம் பெருசா தெரியுது. செகண்ட் ரேங்க் வாங்கினது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பெரிய தவறு கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் ரேங்க் ஏன் வாங்கலைன்னு திட்டினது தான் தவறா இருக்கு. காரணம் வந்து ஸ்திதி வந்து சரியில்லை. ஸ்திதினா நம்மளுடைய மனோநிலை. மனோநிலை அதாவது மூட் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதெல்லாம் பெருசா தெரியும். மூடு இன்ல இருந்தா பெருசுலாம் சின்னதா இருக்கும். எப்பவுமே மூடு இன்னா இருக்கணும்ல. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து நாம அதிகப்படுத்திக்கணும். எப்பவுமே நம்ம வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், மன அமைதியோட இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மனசு வந்து இந்த குஷியில பறந்துகிட்டே இருக்கும். இப்ப பறந்து பறந்து மேலே போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்துல போயிட்டீங்க, அங்கிருந்து பூமியை பார்த்தீங்க அப்படின்னா பூமியே ஒரு சின்ன பால் மாதிரி தான் தெரியும், ஃபுல் பூமியே. ஆனா நீங்க கீழே இருக்கிறீங்க, ஒரு சின்ன கடுகு, அது வந்து ஒரு லென்ஸ் வச்சு உத்து உத்து பார்த்தீங்கன்னா கடுகு கூட உங்களுக்கு மலை மாதிரி தெரியும். ரெண்டுமே யாரு கையில இருக்கு அப்படின்னா நம்ம கையில தான் இருக்கு. நம்ம ஸ்திதி ஹையஸ்டா இருந்தா பெரிய பிரச்சனை மலையே கடுகாயிடும். ஆனா ஸ்திதி டவுனா இருந்ததுன்னா கடுகு மலையா தெரியும். இப்ப இது வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நம்மளோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து டெவலப் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து மலையெல்லாம் வந்து கடுகாயிடும். அப்ப அந்த இன்னர் ஸ்ட்ரென்த்தை கொண்டுட்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மெடிடேஷன். இந்த மெடிடேஷன்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், நம்ம இந்த உடல் அல்ல உயிர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உயிர் வந்து ஆத்மா அப்படிங்கிறது பேட்டரி. அந்த பேட்டரி ஃபுல் சார்ஜ்ல இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணுமோ, அதாவது நம்மளுடைய இன்னர் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம வந்து சுயஸ்திதி அதிகமா இருக்கும். அப்ப எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும், என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் நாம வந்து அதை ஃபேஸ் பண்ண முடியும். பேட்டரி டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால அதை ஃபேஸ் ப சின்ன விஷயம்லாம் நம்மளுக்கு பெருசா தெரியுது. அப்ப பேட்டரியை சார்ஜ் பண்ணிட்டா ரொம்ப நல்ல விஷயம். இப்ப மொபைல்ல பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா சார்ஜர்ல போட்டுறீங்க. ஆத்மா அப்படின்ற பேட்டரியை சார்ஜ் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா பரமாத்மாவுக்கு இருக்கு. அவரை வந்து நம்ம சுப்ரீம் சோல், காட் அப்படின்லாம் சொல்றோம். அந்த இறைவனால மட்டும்தான் ஆத்மாவுடைய பேட்டரியை சார்ஜ் பண்ண முடியும். அப்ப நான் ஆத்மா அப்படின்றத உணர்ந்து பரமாத்மாவை மனசால நினைச்சாலே ஆத்மாவுக்கு சக்தி கிடைக்கும். இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா மலையே மட்டும் இல்லை, அதை விட இமயமலை, பல இமயமலை போல பிரச்சனை வந்தா கூட நம்மளுக்கு அது பஞ்சா பறக்க வைக்க முடியும். எப்பன்னா நம்மளுடைய சோல் பவர் அதிகமா இருக்கும் பொழுது.
இந்த சோல் பவர் அதிகமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா மெடிடேஷன் அவசியமா இருக்கு. விடியற் காலையில எழுந்து தியானம் செய்யலாம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணலாம். ஈவினிங் டைம்ல நும ஷாம் யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈவினிங் சாயந்தர நேரத்துல யோகா பண்ணலாம். இப்படி டைம் கிடைக்கும் போதெல்லாம், அதுக்கப்புறம் ஃபுல் டேல கூட கர்ம யோகியா இருக்கலாம். வேலை செய்யும் பொழுது கூட இறை நினைவிலிருந்து வேலை செய்யலாம். இது எல்லாமே வந்து ஆத்மா அப்படிங்கிற பேட்டரியை சார்ஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள். நம்ம ஃபுல் சார்ஜ் பேட்டரியா இருந்தோம்னா சின்ன சின்ன விஷயம்லாம் நம்மளுக்கு வந்து பெருசா தெரியாது, பெருசே சின்னதா தெரியும். இதுக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா, பக்தியில வந்து மகாவீர் ஆஞ்சநேயரை காமிக்கிறாங்க. ஆஞ்சநேயர் வந்து ம், ஒரு ராவணனுடைய ராஜ்யத்துல என்ட்ரி ஆகுறாரு. அப்ப ராவணன்ட்ட தூதுவனாக போறாரு. ராவணன் அவரோட சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா ஆஞ்சநேயரை வந்து எந்த சீட்டும் கொடுக்கல. பாக்குறாரு, உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கல. அவரு வந்து வால்லயே சீட்டு போடுறாரு. ரவுண்ட் ரவுண்டா சுத்தி சுத்தி மேல ரூஃப் வரைக்கும் அந்த வால்ல சீட்டு போட்டாரு. அது மேல போய் உக்காந்துட்டாரு. அப்ப ராவணன் கீழே இருக்கான், ஆஞ்சநேயர் மேல இருக்கிறாரு மகாவீர் ஆகும் பொழுது. அப்ப மேல இருந்து கீழே பார்க்கும்போது ராவணன் சின்ன ஒரு பொம்மை மாதிரி தெரிஞ்சான். அது மாதிரி இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்வமான் செல்ஃப் ரெஸ்பெக்ட், இந்த ஒரு ஒரு ரவுண்டும் ஒரு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், நம்மளுடைய சுய மரியாதையில நாம நிலைச்சு இருக்கும் பொழுது மத்தவங்க நம்மள அவமரியாதை பண்ணாலும் சரி, மூட் அவுட் பண்ணாலும் சரி, இன்சல்ட் பண்ணாலும் சரி, நாம இரிட்டேட் ஆக மாட்டோம். நம்ம ஸ்வமான்ல இருந்து எப்ப டவுன் ஆகுறோமோ அப்ப யாராவது ஒண்ணு சொல்லிட்டாக்கா உடனே டவுன் ஆயிடுறோம். ஒரு வார்த்தை சொன்ன உடனே முகம்லாம் வாடி வதங்கி போயிடுது. நம்ம அதை ஸ்வீகாரம் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல இல்ல, சுய மரியாதையில இருந்து இறங்கிட்டோம். அதனால நம்ம யார் என்ன சொன்னாலும் அந்த துக்கத்தை வாங்கிக்கிறோம், அது ரியாக்ட் வேற பண்றோம். அப்ப நம்மளுக்கு சின்ன விஷயம்லாம் பெருசா தெரியுது. அதனால இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல இருக்கிறதுக்கு நாம புருஷார்த்தம் பண்ணணும். சுய மரியாதையை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. நம்ம சுய மரியாதையில நிலைச்சு இருக்கும் பொழுது ராவணனே வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மலை மாதிரி பிரச்சனை வந்தாலும் சரி, பெரிய விஷயத்தெல்லாம் நம்ம சின்னதாக்கிடலாம். சின்ன விஷயத்த பெருசாக்கவே மாட்டோம். பெருசையே நம்ம சின்னதாக்கிடுவோம், மலையே கடுகாக்கிடுவோம். இது நம்ம கையில இருக்கு. இன்னர் ஸ்ட்ரென்த்தை டெவலப் பண்றதுக்கு மெடிடேஷன் பண்ணலாம், சுய மரியாதையில நிலைச்சு இருக்கலாம். நல்லது. ஓம் சாந்தி.